நீங்கள் திரும்ப எழும்பி ஓடுறதுக்காக பிரயாசப்படுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபம். Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில் கிறிஸ்துவ ஜீவியத்தில் நமக்குள் இருக்க வேண்டிய எண்ணங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு காரியங்களை நம்ம வாழ்க்கையில் பார்க்கும்போதும் அதை குறித்த சில யோசனைகள், சில நினைவுகள், சில எண்ணங்கள் நமக்கு உண்டு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, உணவு எடுத்துக்கொண்டால் ஒரு குறிப்பிட்ட உணவு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு வச்சுக்கிடுங்களேன். சாப்பிடும்போது ஒரு கொஞ்சம் சாப்பிட்ட உடனே ஒரு தீர்மானம் பண்ணிடுவோம், இது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி. அடுத்தது எங்கேயாவது டூர் போகிறோம் இல்லை வெளியே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஏரியாஸ் அப்படி பார்த்த உடனே நம்ம தீர்மானிச்சிடுவோம், போதும், இதுக்கு மேலே நம்ம போக வேண்டாம். இப்படி நிறைய காரியங்களில் ஒரு ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு அப்புறம் அல்லது குறிப்பிட்ட அளவுக்கு அப்புறம் நமக்கு ஒரு எண்ணம் வரும், ஓகே ஃபினிஷ்ட் அப்படின்னு சொல்லி. கிறிஸ்தவ ஜீவியத்தில் தேவனை பின்பற்றுவதில், ஜெபிப்பதில், வேதம் வாசிப்பதில், பரிசுத்தமாய் வாழ்வதில், கர்த்தருக்காய் ஊழியம் செய்வதில் நம்முடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா, சண்டே சர்ச்சுக்கு போனால் போதும் அப்படின்னு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் பைபிள் படித்தா போதும், ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஜெபம் பண்ணால் போதும், இப்படி நிறைய காரியங்களில் அவங்க ஒரு லெவல் வச்சுருக்கிறாங்க. ஆனால் நம்ம எந்த லெவலில் இருக்கணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறாருன்னா, பிலிப்பியர்களின் நிருபம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நான் அடைந்தாயிற்று அல்லது நான் முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். எவ்வளவு ஆச்சரியமான வார்த்தை பாருங்கள். நான் அடைந்தாயிற்று, நான் முற்றிலும் தேர்ந்தவனானேன் அப்படின்னு சொல்லி எண்ணாமல், நான் கர்த்தராகிய இயேசுவினால் எதற்காக அழைக்கப்பட்டேனோ, கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். He called us with a purpose. அப்போ அந்த அழைப்பை நோக்கி, அந்த ஆவிக்குரிய ஜீவியத்தின் மேன்மையை கண்டடையும்படியாய் எதற்காக அழைத்தாரோ அதற்காக நான் ஆசையாய் தொடர்கிறேன். நான் தொடரும்போது எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நான் பண்ணக்கூடாது. நான் ஜெபிக்கும் போது எனக்கு எல்லாம் தெரியும்னு ஜெபம் பண்ணக்கூடாது. நான் பிரசங்கத்தை கேட்கும்போது இவங்க என்ன பிரசங்கம் பண்ணுறது, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு இருக்கக்கூடாது. வேதத்தை தியானிக்கும் போது கூட நான் ஏற்கனவே இது படித்தது தானே, இதில் என்ன புதுசாக இருக்க போகுது அப்படின்னு இருக்கக்கூடாது. கர்த்தர் வெளிப்பாடுகளின் தேவனாக இருக்கிறார். ஒவ்வொரு முறையும் புது வெளிப்பாடுகளை அவர் தருவார். கர்த்தர் பேசுவார் நம்மோடு கூட. அப்போ ஒரு ஆவலா எதிர்பார்ப்போடு நம்ம ஆசையாய் தொடர்வோம் என்றால் அந்த வாழ்க்கையில் ஒரு மேன்மையை பார்க்க முடியும். இன்னைக்கு காலையில் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது, வேதத்தை வாசிக்கும் போது எல்லாம் தெரிஞ்சது தானே எனக்கு அப்படின்னு இல்லாமல் பயபக்தியோடு ஜெபிங்க. பயபக்தியோடு கர்த்தர் என்னோடு ஏதாவது பேசணும் அப்படிங்கிற அந்த இன்டென்ஷனோட வேதத்தை வாசிங்க. உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் வைத்திருக்கிற தரிசனத்தில் சோர்ந்து போயிடாதீங்க. ஐயோ போதும் அப்படின்னு சொல்லி விழுந்துடாதீங்க. நீங்கள் திரும்ப எழும்பி ஓடுறதுக்காக பிரயாசப்படுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
இந்த காலை வேளையில் இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், இருதயத்தை காண்கிற தேவன் எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மேட்டிமையான சிந்தைகளை எங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்கள் எல்லாத்தையும் அடைந்துட்டோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை மாற்றி போட்டு எங்கள் ஆண்டவர் எங்களோடு இன்னும் பேசுகிறீர், இன்னும் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர், நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஆட்டிடியூடோடு உங்கள் சமூகத்தில் சேர எங்களுக்கு உதவி செய்வீராக. ஜப ஜீவியத்திலும் ஊழியத்திலும் பரிசுத்த வாழ்க்கையிலும் வேத தியானத்திலும் நாங்கள் அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களாய் மாற உதவி செய்யுங்க. சாட்சியாக நிலைநிறுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord.